Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொந்த ஊருக்கு தாங்க வந்திருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொந்த ஊரில் உச்சினிமாகாளியம்மன் கோவில் திருவிழா தாங்க. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேமிலியாக ஒரு இடத்துக்கு போய் நம்ம வந்து என்ஜாய் பண்ணும்போது கிடைக்கிற சந்தோஷம் உண்மையாலுமே சொல்கிறேங்க, சத்தியமாக வேறு லெவலாக இருக்கும். அதுவும் இந்த வெளியூரில் இருந்துட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் திருவிழா நடக்கிற அந்த டைமில் போய் நம்ம ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணும்போது கிடைக்கிற சந்தோஷம் உண்மையாலுமே வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. நிறைய பேர் நினைப்பீங்க, ஏன் வெளியூரில் இருந்தால் அங்கே கோவில் திருவிழா நடந்தால் என்ஜாய் பண்ண மாட்டோமா, இல்லை வந்து சந்தோஷமாக இருக்காதா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு நினைக்க தோணும். சந்தோஷம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம என்ஜாய் பண்ணுற எந்த இடமா இருந்தாலும், நம்ம எந்த கோயில் வெளியூரில் இருந்தாலும் அந்த கோயிலுக்கு போய் நம்ம என்ஜாய் பண்ணோம்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணுற அந்த வாய்ப்பு பார்த்திங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. இந்த பையன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு செல்லக்குட்டி வாண்டு, என் தம்பி பையன் தாங்க. ரொம்பவே சுட்டித்தனமாக சேட்டை பண்ணுவான். ரொம்ப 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 பாசக்கார ஒரு குட்டி வாண்டுன்னே நாங்கள் சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாதி தூரம் வரவுமே பார்த்திங்கன்னா பாப்பா தூங்கிட்டா. எங்கள் அம்மா வந்து எவ்வளோ உசுப்பி உசுப்பி பார்த்துச்சு, எந்திக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என் தங்கச்சி வந்து பார்த்திங்கன்னா வரல கோயிலுக்கு, அதனால் அவகிட்ட கொண்டு நம்ம வந்து விட்டுட்டு வந்துட்டோம். தம்பி குட்டி தம்பி நம்ம வாண்டுக்கு பார்த்திங்கன்னா உறக்கமே வரல, ஒரே டான்ஸு. நாங்கள் ஆட வேண்டாம்னு பிடிச்சி வச்சுருந்தோம். ஆனாலும் பார்த்திங்கன்னா அவன் நிற்கவே இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மறுநாள் வந்து அரித்தண்ணி முடிஞ்சு மறுநாள் மத்தியான பூஜைக்கு வந்து ரெடியாகி போனோம். இவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரூப் ட்ரெஸ் எடுத்துருந்துச்சு, வேஷ்டியும் இந்த டிஷர்ட்டும். அதை போட்டுட்டு பார்த்திங்கன்னா இவன் கண்டிப்பாக ஆடணும்னு சொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து லெமன் ஜூஸ் போட்டு ஆடி முடிச்சுட்டு டயர்டானா குடிக்கணும்னு சொல்லி எங்கள் சித்திகிட்ட வந்து வாங்கிட்டு வந்திருக்கான் பாட்டிலில். ஆனால் வந்து கோயில்கிட்ட போகுமே பார்த்திங்கன்னா தூங்கிட்டான்.
மத்தியானம் வந்து இவன் ஆடவே இல்லை. ஆடணும்னு சொல்லி ரெடியாகி வந்த ஆள் தான் பார்த்தீங்கன்னா தூங்கிட்டான் சிரிச்சுக்கிட்டே. அப்பவும் கொட்டு சவுண்டு நம்ம வீட்டு பக்கத்தில் கேட்கும்போது இவனுக்கு வந்து கை பிடிச்சி நடந்து வரவே முடியல. ஒரே டான்ஸ் ஆடிக்கிட்டே தான் கோயில் வரைக்குமே வந்தான். கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா தூங்கிட்டான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மத்தியானம் பூஜையை வந்து நம்ம வந்து வீடியோ எடுத்திருந்தோம். ஆனால் பார்த்திங்கன்னா அது ரொம்ப கிளியராக இல்லை, வாய்ஸ்லாம் ஒரு மாதிரி இருந்ததுனால நான் வந்து அதை கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கல் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஏழு மணிக்கு அன்னதானமே மத்தியானம் உண்டு. அதையுமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீடியோ எடுக்கலை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டிலேருந்து பொங்கல் விடறதுக்கு போனாங்க. நான் வந்து போகலை, அதனால் வீடியோ எடுக்கலை. ஒரே ஒரு ஃபோட்டோ இருந்ததை நான் உங்களுக்கு வந்து அதில் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மணி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அக்னி சட்டியுமே கொண்டுட்டு வந்திருந்தாங்க. சூப்பராக வளர்ந்துருந்துச்சு. இந்த வருஷம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வருஷம் தான் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வருஷம் தான் அக்னி சட்டியுமே நம்மளை வந்து ஊர் சுற்றி கொண்டுட்டு வந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு திருவிழா வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா உண்மையாலுமே இந்த வருஷம் ரொம்பவே சூப்பராக நடந்துச்சு திருவிழா. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. நாங்கள் பார்த்திங்கன்னா சும்மா இருக்கும்போது அப்படியே ஃபோட்டோ வீடியோஸ் அந்த மாதிரி எடுத்துகிட்டு இருந்தோம். ஒவ்வொருத்தர் கண்ணாடி ஒவ்வொருத்தராக மாற்றி மாற்றி போட்டு உண்மையாலே வேறு லெவலாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணியாச்சு. நீங்களும் வெளியூரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாதீங்க. நீங்களும் உங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா சொந்த ஊரில் திருவிழா நடந்தால் போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். நீங்களே என்ஜாய் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க, ஃபேமிலியோடு பார்த்திங்கன்னா ஜாலியாக இருங்க. அதே மாதிரி நீங்களும் வெளியூரில் இருந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஊருக்கு போய் இந்த கோயில் திருவிழாவை வந்து என்ஜாய் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பினஸ் இருக்குமோ அதை கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் ரொம்ப நன்றி நம்ம வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பெல் சிம்பிளையும் வந்து கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் வரும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்மளுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு நானும் தெரிஞ்சுக்கிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு சூப்பரான வீடியோவாக கொண்டுட்டு வரேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா, இது எங்கள் அக்கா பையன். இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Thanks for வாட்சிங்.